வணக்கம் எட்டி வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. ஆயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் சமஸ்கிருதம் சொற்பிறப்பியல் பாகம் 4 பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் சமஸ்கிருத சொல் எடு. இந்த சொல் யாதவர்கள் என்ற இனத்தின் தலைவன் என்ற பொருள்பட உள்ளது. இந்த சொல் தமிழ் சொல்லான ஆடு என்ற சொல்லிலிருந்து வந்துள்ளதாக அறியப்படுகிறது. ஆடு யாடு என திரிந்து பின் எடு என மருவிருக்கலாம் என அறியப்படுகிறது. யாதவர்களும் மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவரே. யாதவர்கள் முதலில் ஆடுகளை மேய்த்து பின் மாடுகளை மேய்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் குடும்ப. இந்த சொல்லுக்கு household, family, அதாவது குடும்பம் என்ற பொருளே உள்ளது. சரி, இது தமிழ் சொல்லா இல்லையேல் சமஸ்கிருத சொல்லா என்று பார்க்க தமிழில் உள்ள சில மூல சொற்களை பார்ப்போம். கூடு என்ற சொல் பறவைகளின் வீடு, அதாவது nest, சேர்த்தல் அதாவது யுனைட் போன்ற பொருள்களை குறிக்கின்றது. குடி என்ற தமிழ் சொல்லோ குலம், குடும்பம், வீடு, ஊர் போன்ற பொருள்களை குறிக்கின்றது. குடும்பு என்ற சொல்லோ குலை, அதாவது பஞ்ச் என்ற பொருளை குறிக்கின்றது. மக்கள் சேர்ந்து ஒரு குடியாய் வாழ்வதால் குடும்பம் என்ற பெயர் உருவானது. எனவே இது தமிழிலிருந்தே சமஸ்கிருதத்துக்கு சென்றிருக்க வேண்டும். சமஸ்கிருத மொழியில் உள்ள சூட என்ற சொல்லுக்கு புரோட்யூபரன்ஸ் ஆன் பிரிக், அதாவது செங்கலில் உள்ள புடைப்பு இல்லையேல் கொப்பளம் என்று பொருள். இந்த சொல் தமிழில் உள்ள சூடு என்ற சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. சூடு என்ற சொல்லுக்கு கிரீடம் அணிதல் என்ற பொருள் உள்ளதாகவும், தலையில் கிரீடம் இருப்பது போல செங்கலில் புடைப்பு உள்ளதாக இருப்பதால் இப்பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் சூடு என்ற சொல்லுக்கு வெப்பம் என்ற பொருளும் உள்ளது. வெப்பத்தால் கொப்பளம் வரும் என்ற பொருள்படவே இந்த தமிழ் சொல் சமஸ்கிருதத்துக்கு சென்றிருக்க வேண்டும். அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் பாரி. இதற்கு அரவுண்ட், அதாவது சுற்றி, சூழ போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள பார் என்ற சொல்லுக்கு பரப்பு, கான், பூமி, தேசம், நிலம் போன்ற பொருள்கள் உள்ளன. சுற்று, சூழ போன்ற பொருள்களுக்கு நிலம், பரப்பு, பார்த்தல் போன்ற சொற்களுடன் தொடர்பு உள்ளதால் பார் என்ற தமிழ் சொல் பாரி என சமஸ்கிருதத்திற்கு சென்றிருக்க வேண்டும். சமஸ்கிருத மொழியில் உள்ள இதி என்ற சொல் இன் this manner, அதாவது இது போல என்ற பொருளை தருகிறது. இதுவோ புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல உள்ள ஈ என்ற சொல்லிலிருந்தே வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் இது என்ற சொல்லே உள்ளது.
அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் வலி. இந்த சொல்லுக்கு தோலின் மடிப்பு, சுருக்கம் போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பிலிருந்து வந்திருக்கலாம் என்றும் வல், விருட் போன்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்தே வந்திருக்கலாம் எனவும் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. முதலில் வல் என்ற சொல்லை பார்க்கலாம். வல் என்ற சொல்லுக்கு டு டேர்ன், அதாவது திருப்பு என்ற பொருள்பட உள்ளது. தமிழில் உள்ள வளை என்ற சொல்லுக்கு மடக்க, திருப்பு என்ற பொருள்கள் உள்ளதால் வளை என்ற தமிழ் சொல்லே வல், வலி என சமஸ்கிருதத்தில் திரிந்திருக்கலாம். இப்ப மற்றொரு சமஸ்கிருத சொல்லான விருட் என்ற சொல்ல பார்க்கலாம். இந்த சொல்லுக்கும் திருப்பு என்ற பொருளே உள்ளது. இச்சொல் வேர்ட் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து உருவாகி இருக்கலாம் என்று கூறப்பட்டாலும் உருட்டு என்ற தமிழ் சொல்லுக்கும் திருப்பு என்ற பொருளே உள்ளதால் உருட்டு மருவி விருட்டென மாறியிருக்கலாம். சமஸ்கிருத மொழியில் உள்ள புத் என்ற சொல்லுக்கு அவேக்கனிங், அதாவது எழுச்சியூட்டம், கிளர்ச்சியூட்டு, விழிப்பு போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. எழுச்சி, கிளர்ச்சி, விழிப்பு என்ற இவை அனைத்துமே தன் நிலையை மீறி நடக்கும் வினைகள், அதாவது தன் நிலையை மீறி புதிதாக செய்யப்படும் வினைகள் என்பதனால் அவேக்கனிங் என்பதற்கு புதிய என்ற மறைமுக பொருளும் உண்டு. எனவே புது என்ற தமிழ் சொல் புத் என மருவி இருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் சித்தா. இந்த சொல்லுக்கு திங்கிங், தாட், அதாவது சிந்தித்தல், சிந்தனை என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லான கீத் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சொல்லுக்கு நோட்டீஸ், அதாவது கவனி என்று பொருள். சிந்தனை, சிந்தித்தல் என்பது நடக்க முதலில் அறிவு இருக்க வேண்டும். தமிழில் உள்ள சித்து என்ற சொல்லுக்கு அறிவு என்ற பொருள் உள்ளதால் சித்து, சித்தா என இவ்விரண்டு சொற்களுமே ஒரே மாதிரியான சொற்களே. இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி சமஸ்கிருத சொல் குடா. இந்த சொல்லுக்கு குளோப் ஆர் பால், அதாவது கோளம் இல்லையேல் பந்து என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் குண்டு என்ற தமிழ் சொல்லிலிருந்தே வந்ததாக அறியப்படுகிறது. இன்றைய பதிவுல சமஸ்கிருத மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவுல மேலும் சில சொற்களை காணலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.